உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 2ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் 18ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, இதையும் தாண்டி சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் 12:13 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி கொண்ட நாளாக இன்றைய நாள் முழுவதும், அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 12:13 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு மாலை 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள துர்க்கை அம்மன் கிட்ட விளக்கு போடுறதும் பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், ஆதிசங்கரர் எழுதின மகிஷாசுர மர்தினிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஐங்கிரி நந்தினிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறது, இந்த மகிஷாசுரனை வதம் பண்ணின அந்த பாடலை காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காப்பி வரல, டீ வரல, டிஃபன் வரல, லேட்டு ஏட்டு இப்பவே லேட்டு அப்படின்னு கரிகா வரல. இந்த மூலப்பொருட்கள் என்னது, ரா மெட்டீரியல், ரா மெட்டீரியல். இந்த ரா மெட்டீரியல்ஸுங்கிறது வந்தால் தானே சமையல். அப்போ நம்மளும் ரெஸ்ட்ல தானே இருக்கோம். ஆண் நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மளிகை சாமான் வரல, இந்த அரிசி பத்தலை, இந்த எண்ணெய் பத்தலை அப்படின்னு இந்த பத்தலை அப்படின்னு சொல்ற விஷயம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும்.
பொருட்கள் பத்தலை, வந்து சேரலை, வரலை, சந்திரனே உங்க ராசிக்கு வரலை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை தொட்டக்குறை ரீஒர்க்கு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எல்லாத்தையும் முடிச்சு வாஷ் அவுட் பண்ணிடுறது அப்படின்னு. இந்த கிளென்லினஸ் அதாங்க, சுத்தமா இருக்குமா, சுத்தம் சுகாதாரம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு சுத்தி வர வேண்டிய அமைப்பு. லீவு தான், ரெஸ்ட்டு தான், ஆனாலும் பாருங்க வேலையை நம்மளே எல்லாம் இழுத்து விட்டுக்கிறோம். அப்புறம் இந்த கிளீனிங் மெட்டீரியலு, ஃபினைலு, சுத்தம் பண்றதுக்கான தருணங்கள், ஸ்வீப்பிங், வாஷிங் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். Washing powder, washing powder Nirma, இந்த வாஷிங் பவுடர், சோப்பு, சீப்பு, கண்ணாடி, ஸோ வாங்கி மாற முடியல அப்படின்னு இந்த கிளீனிங் இதுவா, லிக்விடா, லைசாலாம், இந்த ஃபேப்ரிக் கண்டிஷனரா அப்படின்னு இதெல்லாம் தேடி போய் எடுக்க வேண்டிய தருணங்கள் அந்த மூலையில தான் இருக்கும், அந்த ஷெல்ஃப்ல தான் இருக்கும். பாருங்களேன், இப்படி தேடி போய் எடுக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, யாரையாவது திட்டிடலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. யாரையும் திட்டாதீங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கங்க. ரீஒர்க்னா அதை சந்தோஷமா பண்ணிடுங்க, வேலை முடிஞ்சு போயிடும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் back to back appointments, meeting, discussion, conference. ஐயா லீவு தான், என்னையே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குறீங்க, என்னையே வச்சு போடு போடுன்னு போடுறீங்க, என்னையே டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணி அடிக்கிறீங்க அப்படின்னு என்னையே தன்னையே அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் ஒரு எதிர்பார்ப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷனுக்காக ஓட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான். ஆமா சார், ஆமா சார், இப்போதானே தேதி பிறந்திருக்கு, இனிமேல் தாங்க போய் வாங்கணும். இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாமா, இல்லை ஜிபேலேயே அனுப்பிச்சிடலாமா, இல்லை அக்கௌண்ட்லேயே அனுப்பிச்சிடலாமா, கார்டு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற தருணம், ஒரு மன தடுமாற்றம் மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு கொஞ்சோண்டு கிடைக்கிற மரியாதை வீட்டில் கிடைச்சிருச்சுன்னா போதும். ஆமாங்க பாருங்க, எப்பவும் வெளில சர்ரு சருன்னு கிளம்பி போயிட்டு இருப்போம். இன்னைக்கு பாருங்க உட்காந்துட்டோமா, உட்காந்து வச்சுட்டாங்களா, இன்னைக்கு இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எங்கேயும் அலைய முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஒடியாரவும் முடியாது. இருந்த இடத்துல இருந்தே இருங்க, ஆன்லைன்ல இருந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு video calls, conferencing, back to back discussion, back to back meetings அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பெரிய சக்சஸ் தராத மீட்டிங் தான், ஆனாலும் கிளம்பி போகணும்ல, நீட்டாக கொஞ்சம் அந்த அப்புறம் பாலிசி ப்ரொசீஜர் இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும்ல. அப்புறம் அப்ஸ்டர்ஸு டவுன் ஸ்டேர்ஸு, ஏறுறது என்ன இறங்குறது என்ன சார். இந்த அது நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நமக்காக பணிபுரிபவர்கள், அன்றாடம் நம்மை தேடி வருபவர்கள், இவங்ககிட்ட பஞ்சாயத்தை தீர்க்க முடியல சார். எங்க நீ சொல்லு, எங்க நீ பேசு, இப்ப நீ பேசு, எங்க நீ இப்ப நீ பேசு அப்படின்னு. இந்த பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டான்னு, ஆனா பஞ்சாயத்து தலைவர் தான் அணுங்கோ, தீர்ப்பு உங்க கையில தான் இருக்கும். கடகராசி நேயர்களே, கொஞ்சம் பார்த்து தீர்ப்பை கரெக்டா சொல்லுங்க.
தீர்ப்பை மாத்தி சொல்லாம கரெக்டா சொல்லுங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை பாரபட்சமா தீர்ப்பு சொல்லாம இருந்தாலே போதும். ஒன் சைடடா போகக்கூடாது. ஒன் சைடடா தலைவலி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சில விஷயத்த நம்ம பேசாம இருக்கிறது நல்லது. மௌனம் பல பதில் சொல்லிடும். வாயிலெல்லாம் பதில் சொல்லாதீங்க, மேன் ஆஃப் ஆக்ஷன்லாம் சொல்லாதீங்க. உங்க செயல்பாடுகள் அந்த பதில சொல்லணும். சிம்மராசி நேர்களே, நீங்க man of action, woman of action. அப்போ யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. கத்தி பேசாதீங்க, திட்டாதீங்க, எல்லாத்தையும் கவனிச்சு பாருங்க என்ன நடக்குது. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ இன்னைக்கு டேக் டைவர்சன் தான், you turn தான், அபவுட் டர்ன் தான், சுத்துறது தான், ரவுண்டு தான். ஐயோ வந்த பாதையிலே திருப்பி வரமே அப்படின்னு வந்த பாதையிலேயே திருப்பி வர வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கா இருக்கும். போகுமிடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய் ஆகா மாருதம் எங்கன்னு தெரியலையே அப்படின்னு இந்த ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள், கூகுள்ல வலம் வர வேண்டிய அமைப்பு, தேடி தேடி தேய்ந்தேனேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சந்திரனே தேஞ்சிட்டு தான் இருக்காரு, அப்ப நீங்களும் கொஞ்சம் தேஞ்சு தானே போகணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம், பண தடுமாற்றம். ஆமா சார், ஆமா சார், பணம் வரலன்னா ஒரே கவலை வரல, வந்துருச்சுன்னா ஐயோ, எங்க பொங்க வைக்கிறது, எங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, எங்க செகண்ட் கொடுக்கறது, எப்படி அட்ஜஸ்ட் பண்றது, வரவுக்கேற்ற செலவா, செலவுக்கேற்ற வரவா, குடுக்கல் வாங்கல்ல ஒரு பெரிய தவிப்பு தடுமாற்றம், எப்படி கொடுத்து நம்ம வந்து ஃபுல்ஃபில் செஞ்சுக்கிறது, எப்படி நம்ம ரவுண்ட் அடிக்கிறது, இந்த வரவு செலவு டேலி ஆகாமலே தான் போயிட்டு இருக்கோம். ஆமா சார், ஆமா சார். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா அது ரொம்ப கேள்வியா கேட்டு கொண்டு எடுக்கிறாங்க சார். கேள்வியின் நாயகின்னு தான் அவங்கள சொல்லணும், கேள்வியின் நாயகனேன்னு தான் சொல்லணும். உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை செஞ்சா எப்படி, கொஞ்சம் நட உடையா இருந்தா தானே நல்லது. அப்போ உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தேக பயிற்சி, யோகாசன பயிற்சி, கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் பொறுப்பு எடுத்து நிறைய வேலைகள் அழகா செய்யுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு. நம்மளை கேள்வி கேட்டாலே நமக்கு கொஞ்சம் கோவம் வந்துடும். ஆனா நம்ம எத்தனை பேர்த்த கேள்வி கேட்கிறோம், நம்ம எத்தனை பேர்த்த வாங்கு வாங்குன்னு வாங்குறோம். நம்மளை ஒருத்தர் வாங்கிட்டா அவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது இல்லை. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்து பாக்கி இருக்க விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சீரும் சிறப்புமா இருக்கும். சோம்பேறித்தனப்பட்டீங்கன்னா நஷ்டப்பட போறீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் சுறுசுறுப்புடன் செயல்பட்டா நிறைய காரியங்கள் வெற்றியாகும், நிறைய காரியங்கள் ஜெயமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், மனதிற்கு இனிய சுகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட நல்ல செய்திகள் கன்னிராசி நேயர்களுக்காக மறு வீட்டிலிருந்து வரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பின் தூங்கி முன் எழணும், முன் தூங்கி பின் எழணும். அப்ப விடியிறது அது கோழி கூவிடுது அப்படின்னு சொல்ற தருணங்கள் தான். அப்போ உங்க காலுக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு அமுக்கு அமுக்கே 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 அப்படின்னு அழுதுருன்னா பாத்துங்க. கை கால் குடைச்சல், தலை பாரம், ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி, அச்சு அச்சுன்னு தும்மல் வருது சார், தண்ணி எடுத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, பெரிய அளவுக்கு கேப் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். இந்த கேப் தான் எனக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் பேசாம இருந்தாலே துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இல்லை. குழந்தைகள்கிட்ட இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், இதிகாசங்கள், வரலாற்று சுவடுகள், இந்த ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரான்னு ஆரம்பிக்கிற மாதிரி இந்த பழைய கதை புராணம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சார் நினைச்சே பார்க்கல, சரித்திர புஸ்தகத்தை திறக்கிறேன், சரித்திர பக்கங்களை பிரட்டி பார்க்குறேன், நீங்க கரெக்டா சொல்றீங்க. இந்த எஸ்டிடினா வரலாறு தான் தாங்க இந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. இப்ப ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படிங்கிறது சீராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் கூடாது. குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். குழந்தைகளோட குழந்தையா விளையாட வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும்னு சொல்ற அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். போகும் ஏறின வாகனம் இறங்காம ரவுண்டு அப்படின்னு பேக் டு பேக் டிராவல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. டிக்கெட்ஸ், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். அப்போ அந்த வாகனத்துல ஜில்லுன்னு இருக்கிற ஏசி, ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, இந்த ஸ்மூதியில ஆரம்பிச்சு சூப்பு, சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் ஒரு கலக்கட்ட வேண்டிய அமைப்பு. பேக்கரி ஐட்டம்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். சார் என்ன சார் கலர் கலராக இருக்க பேக்கரி ஐட்டமா சார்? அதாங்க அந்த கேக்கு, பப்ஸு, அதுலேயே வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அது எதுன்னு பார்த்துக்கங்களேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி அளவுடன் பேக்கரி ஐட்டம்ஸ் எடுப்பது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எப்போ பார்த்தாலும் டீ காப்பிலேயே ஓட்டலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் தலை சுத்தம், பித்தம் வரும், லேசா ஒற்றை தலைவலி அப்படிங்கிறதெல்லாம் இருக்க ஆரம்பிச்சிடும். இது கொஞ்சம் ஸ்நாக் ஐட்டமாக பார்க்கலாமே தவிர இது மெயின் ஃபுட்டாக பார்க்கக்கூடாது. ஆனால் கேளிக்கை வாடிக்கை விருந்து அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் அளவுடன் இனிப்பு பொருள் எடுத்துக்கிறது சந்தோஷம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சகோதர சகோதரிகள்கிட்ட அது குறை பேச வேண்டிய தருணம். சார் ஏன் குறையவா சார்? ஆமா, உங்க குறையும் நீங்க எடுத்து பேசுவீங்க, அடுத்தவங்களோட குறையும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு தருணம். இப்ப சந்திரனே தான் குறைய பேசுறாரு, குறைஞ்சுதான் காணப்படுறாரு. இப்ப நீங்களும் குறைஞ்சிருக்கணுங்கிறது தானே விதி. குறைஞ்சிருக்கணும், மறைஞ்சிருக்கணும். ஆனா நீங்க நிறைந்து இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்க அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், உங்க டேலண்ட்டு பெரிய அளவுக்கு பேசப்படும். ஆனா அதெல்லாம் பாருங்க, கால நேரம்னு ஒத்து வரணும். சார் கால நேரம் உண்டா சார்? அதுதாங்க rasipalan, அதுதாங்க ராசி, அதுதாங்க சந்திரனோட சஞ்சாரம். சந்திரனோட சஞ்சாரம் காலத்துக்கு ஃபேவரா இல்லாத தருணம். ஞாபகம் மறதி. இப்படி மறந்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஞாபகப்படுத்தி பார்க்கணும், எழுதி பார்க்கணும். மறந்துட்டோம் அப்படின்னா மறதிக்கு மாணிக்க விநாயகர் அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. நமக்கு யாராவது வந்து ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணும்போதே கோவம் வரும். ஐயா இந்த ஈர வேங்கம்லாம் எங்களுக்குன்னு தெரியுமப்பா, கொஞ்சம் அதெல்லாம் இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போங்க. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா, வளைந்து கொடுத்து போக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. மகர ராசி நேயர்களே வளைந்து கொடுத்து போங்க, அதுக்காக உடஞ்சி போயிடாதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொறாமப்படக்கூடாது, போட்டி போடலாம். அப்ப என்வி என்ன சார்? ஐயோ நான் வெஜிடேரியன் இல்லைங்க, இது வந்து என்வின்னா ரிலேட்டிவ்ஸ் என்வி, நெய்பர்ஸ் என்வி, பொறாம பொறாம அப்படிங்கிறது தான். அப்போ அடுத்தவர்களை பார்த்து நம்ம வாழ்க்கை வாழ முடியாது. நம்ம தேவைக்கு, நம்ம விருப்பத்துக்கு, நம்ம சந்தோஷத்துக்கு வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா அது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. மிகைப்படுத்தி பேசக்கூடாது, எக்ஸாகரேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி 75 80ன்னு சொல்லக்கூடாது, 84 85ன்னு சொல்லக்கூடாது. உள்ளது என்னவோ அதை சொல்ல கற்றுக்கணும். ஆகக்கூடி பொய் பேசுறது அப்படிங்கிறது இன்னைக்கு சிரமம் தரக்கூடிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. பொய் பேசிட்டீங்க மாட்டினீங்கன்னு அர்த்தம். அதுக்கு உள்ளதை சொல்லி தப்பிச்சுக்கிறது நல்லது. அதுவும் அன்புக்குரிய துணை கிட்ட பொய் பேசிட்டீங்கன்னா சிக்குனீங்கன்னு அர்த்தம், கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படின்னு சமாதான தூதை தேடி போக வேண்டிய அமைப்புலாம் வந்துடும். ஆனா ஆரம்பிக்கும் போதே ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நல்லது இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே நிப்பாட்ட முடியும். ஏன் கும்பராசி நேயர்களே? அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, நல்ல தெளிவான நாள். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறது எவ்வளவு ஃபேவரான பாயிண்டா. இப்போ டிராவல், ரேஞ்சான ஒரு மீட்டிங், ரேஞ்சான பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், திடீர்னு கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், அடடா அப்படின்னு நண்பரையோ நமக்கு விருப்பப்பட்டவரையோ நமக்கு இந்த ஃப்ளாஷ்பேக்கு அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே அப்படின்னு இப்படி ஃப்ளாஷ்பேக்கை ஓட்டி பார்க்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு. இயல் இசை நாடகம் மகிழ்ச்சி தர வேண்டிய அந்த பாடல் வரிகள் சிறப்பாக சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிலை. அதே மாதிரி நம்ம மனசுக்கு பிடிச்ச காட்சி அப்படிங்கிறதெல்லாம் நீ பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்தோஷம், புன்னகை, மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பறந்து விரிந்து காணப்பட வேண்டிய அமைப்பு. நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும் அப்படிங்கிறது தான். பணவரவு மகிழ்ச்சி தரும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து, சிங்கப்பூர்ல இருக்க வீரமாகாளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூரிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.